ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, ஆதிசக்தி சன்னதியில் ஆடு பாம்பே, நீ ஆதிபராசக்தி அருள் ஆன பாம்பே, நீ ஆதிபராசக்தி அருள் ஆன பாம்பே. மருவத்தூர் எல்லையிலே உள்ள பாம்பே, நீ மக்கள் குறை தீர்த்திடவே வந்த பாம்பே. மருவத்தூர் எல்லையிலே உள்ள பாம்பே, நீ மக்கள் துயர் போக்கிடவே வந்த பாம்பே. நல்லாரை காத்திடும் நல்ல பாம்பே, நீ பொல்லாரை கண்டிக்க வல்ல பாம்பே, நீ பொல்லாரை கண்டிக்க வல்ல பாம்பே. ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே. பித்துக்களை ஆடி நலம் தரும் பாம்பே, மெய் பத்திதனை நாடி பலன் தரும் பாம்பே. பத்துக்களை ஆடி நலம் தரும் பாம்பே, மெய் பத்திதனை நாடி பலன் தரும் பாம்பே. சக்தி அவள் காலடியில் சாயும் பாம்பே, சக்தி அவள் காலடியில் சாயும் பாம்பே, நீ சன்னதியில் வாழுகின்ற மாய பாம்பே, நீ சன்னதியில் வாழுகின்ற மாய பாம்பே. ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, புத்துக்குள்ளே வாழுகின்ற பொண்ணு பாம்பே, புத்திக்குள்ளே வாழ் புத்துக்குள்ளே வாழுகின்ற பொண்ணு பாம்பே, நீ பத்திதனை நாடி பலன் தரும் பாம்பே. புத்துக்குள்ளே நாடி புத்துக்குள்ளே வாழுகின்ற பொண்ணு பாம்பே, நீ பத்திதனை நாடி பலன் தரும் பாம்பே. நல்லாரை காத்திடும் நல்ல பாம்பே, நீ பொல்லாரை கண்டிக்க வல்ல பாம்பே. ஆறு பாம்பே சுழண்டாடு பாம்பே, ஆறு பாம்பே சுழண்டாடு பாம்பே. பங்காரு பார்வையிலே தோணும் பாம்பே, ஒரு பார்வைக்கு என்று என்றும் கண்ணு பாம்பே. பங்காரு பார்வையிலே தோணும் பாம்பே, ஒரு பார்வைக்கு எங்கு என்றும் ஞான பாம்பே. சித்தர் தந்த சித்தருக்கு ஞான பாம்பே, நல்ல சீர்திருத்தம் செய்பவர்க்கு நல்ல பாம்பே, நல்ல சீர்திருத்தம் செய்பவர்க்கு நல்ல பாம்பே. ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே. ஆக்கும் நல்ல வேலைகளை செய்யும் பாம்பே, நீ யாருக்கும் அஞ்சாமல் ஆடு பாம்பே. வீதியிலே ஒன்று வினை ஓட்டும் பாம்பே, பொல்லா வீரர்களை தீண்டி படி தீர்க்கும் பாம்பே, பொல்லா வீரர்களை தீண்டி படி தீர்க்கும் பாம்பே. ஆடு பாம்பே சுழண்டாடு பாம்பே, ஆடு பாம்பே சுரண்டாடு பாம்பே, ஆடு பாம்பே சுரண்டாடு பாம்பே, செல்வோம்.
வேண்டி தவித்திருவாய் பட்டிவா, திரைமறுப்பாய் பட்டிவா, வாயுவன் தங்கையே பட்டிவா, ஜெயமன் தாயே பட்டிவா, எரிந்தானே பட்டிவா, வருதம் தீர்ப்பாய் பட்டிவா, வேண்டினை ஆழ்வாய் பட்டிவா, வினையெல்லாம் தீர்ப்பாய் பட்டிவா, அஞ்சன மாறுவாய் பட்டிவா, ஆரிய மருந்தே பட்டிவா, கண்ணோய் காப்பாய் பட்டிவா.
அந்த குழந்தைகள் கேட்டீங்கன்னா தனியா அந்த கூடத்துக்குள்ள போக.